ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு வந்து இதுதாங்க. இண்டிவிஜுவல் வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங்கில் கட்டின வீடு தாங்க. பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் வந்து ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பீசானெட் க்ரீன் ஸ்கூல் இருக்குது, பிஎஸ்பிபி ஸ்கூல் இருக்குது, சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கு நியர்பையில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் உள்ளே போனோடனே இது கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கில் வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே இருக்குங்க. ஸோ ரஃப் டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா செட் பேக் விட்டுருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே செட் பேக் விட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா தான். கார் பார்க்கிங் ஏரியா வந்து நல்ல ஒரு ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வீடில் ரெண்டு வீடும் ஒன்றுத்துக்கு ஒன்று டச் இல்லைங்க. அந்த அளவுக்கு தனித்தனியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு டீக் மெயின் டோர் போட்டிருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்காக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து இங்கே வந்து ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் டாய்லெட் தாங்க. காமன் டாய்லெட்டோட டோர் வந்து நல்லா பிவிசியில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான். இது வந்து கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் சிங்க்கு நல்லா எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த கிச்சன் சைஸ் அமைஞ்சிருக்குங்க. கிச்சனும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்ப்போம். இது வந்து மாடியில் இருக்க பெட்ரூமுக்கு போகிற வழி தான் இது. மேலே இருக்க இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு ஃப்ளஷ் டோரு, நல்லா ஒரு எலிகன்ட் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஷெல்ஃப் இது ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து ரோட் சைடில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமோட டோரு பிவிசியில் இதுவும் நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் சிங்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தோம். இது நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பிவிசியில் ஃபுல்லாகவே டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூமு. அதோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோரு, நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூமோட சைஸு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினேழுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சொல்லுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். அழகழகான வீடு நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட் தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.